அன்னமிடும் அன்பருக்கு அடியார்கள் பொற்பாதங்களுக்கு உளமார்ந்த பக்தர்களுக்கு உள்ளத்தால் முல்லை பூ போன்றிருக்கும் சின்னஞ்சிறு முல்லை பூக்களுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. ஓம் நம சிவாய. அரோகரா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அண்ணா உள்ள வந்து உட்காருங்க சாமிங்க. அண்ணா உள்ள வந்து உட்காருங்க, வாங்க டக்குனு வாங்க. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய நமக. இறைவா, அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 31/10/2025 இன்றைய தினம் அன்னதானம், அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இந்த மாதத்திலேயே 9வது முறையா அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக கொடுக்கிறோம். இன்னைக்கு அன்னதானம்னு பர்டிகுலர் யாரும் கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இந்த அன்னதானத்துக்கு நமக்கு 10 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய் பண்றவங்க, அப்படி இல்லாத அன்னைக்கு கொடுத்துருங்கன்னு சொல்றவங்க, அப்படி யாரும் கொடுக்கலனாலும் இந்த மாதத்துல இதோட 9வது முறையா 9th time பண்றோம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இந்த அன்னதானத்திற்கு எல்லாரும் எல்லா வளமும் நலவும் பெற்று சந்தோஷமா வாழணும். இந்த அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. Tiruvannamalai கிரிவல பாதையில் இருக்கிற சாதுக்கள், சிவனடியார்கள், சிவபக்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை உண்ணாமலையம்மன் சார்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடுங்க. இது அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுங்க, பல்லாண்டு வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் இன்னைக்கு இந்த மாசத்திலே 9வது முறையா கொடுக்கிறோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக இந்த அன்னதானத்திற்கு எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த அன்னதானம் செய்த இந்த அன்னதானத்திற்கு அண்ணாமலையாரின் ஆசியுடன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். இந்த மாசத்துல 9வது முறையா அன்னதானம் கொடுக்கிறோம் அண்ணாமலையார் சார்பாக. தினசரி அன்னதானத்துல இந்த மாசத்துல மட்டும் 9வது முறையா யாரும் இல்லாம, ஸ்பான்சர் இல்லாம அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் கொடுக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நம சிவாய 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 நமக. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய நமக. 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 ஓம் நம சிவாய.